Hi guys, this is Jara. உங்களுக்கு லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறேன், அது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப லேட் ஆகிட்டுது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கே போயிருந்தேன்னு சொல்லி. நாங்கள் ஹெலிகாப்டர் ரைட் போயிருந்தோம். அதாவது நயாகரா ஃபால்ஸுக்கு மேலே இருந்து அந்த வியூ பார்க்குறதுக்காண்டி ஹெலிகாப்டர் ரைட் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக போனோம். அதை மாதிரி ஃபுல்ஃபில்மெண்ட்டோட கீழே லேண்ட் ஆயிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே டேக் ஆஃப் ஆகும்போது அந்த வேர்ல்டு ஃபேமஸ் ஹார்ஸ் ஃபால் எங்களுக்கு கீழே நெருக்கமாக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் மேலே இருந்து பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம்தான் தெரிஞ்சுது, பச்சை அண்டு நீல நிறத்தில் ஒரு பெரிய காடு, மூன்று நீர்வீழ்ச்சி ஒண்டா சேர்ந்து பாயிற மாதிரி இருந்தது. நான் பக்கத்தில் இருந்த நயாகரா ஃபால்ஸ் பார்த்துருக்கிறேன், பட் மேலே இருந்து எப்பயுமே நான் பார்த்ததில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த யூஎஸ்ஏ போர்டரையுமே நான் பார்த்தேன். நாங்கள் நாலு பேருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எல்லாருமே இதை வந்து என்ஜாய் பண்ணணும் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், லைஃப்பில் ஒரு டைமாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய போட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த போட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன டாய்ஸ் மாதிரி தான் எங்களோட கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த ஹெலிகாப்டர் லேண்ட் ஆகும்போது என்னோட மைண்டுக்குள்ளே என்ன தோணுச்சுண்டா, என்னடா இவ்வளவு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. நீங்களும் இந்த எக்ஸ்பீரியன்ஸை லைஃப்பில் எப்போயாவது ஒரு நாள் என்ஜாய் பண்ணணும்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.